அன்புடன் அப்போலோ நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம அன்புடன் அப்போலோ நிகழ்ச்சியில டாக்டர் பழனியப்பன் நம்ம கூட இருக்கிறாங்க, பல்மனாலஜிஸ்ட் நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ நிறைய வந்து லங் டிசீசஸ் வருது அந்த மாதிரி சொல்றாங்க. எந்த மேஜர் லங் டிசீஸ் நம்ம பீப்புள் வந்து சொல்றாங்க காமனா?
லங் டிசீஸ் வந்து ஆஃப் லேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. முந்தைய விட இப்போ ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது பல காரணங்கள் இருக்குது. பேசிக்காக Asthma போன்ற ஜெனட்டிக் டிசீசஸ் வந்து அதிகமாகுது. பட் ஆஸ்மாலேயே என்னென்னா ப்ராப்ளம் வந்து பொல்யூஷன். இப்போ இந்த புகை பிடிக்கிறதுனால ஜெனட்டிக்காக அவங்களுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எல்லாருக்கும் வராது. இப்போ ஆனால் அந்த தூசி, புகை இதெல்லாம் அதிகமானதுனால Asthma வந்து காமன் வந்து Asthma வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. முன்னாடி அடல்ட்ஸில் வந்து ஒரு 5% இருக்கும், குழந்தைங்களில் வந்து ஒரு 7% அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து 10%க்கு மேலே போயிடுச்சு. ஸோ அது என்ன அறிகுறினா, நீ வர்ற காலங்களில் வந்து அலர்ஜினால் பாதிக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது இது காமிக்குது. இது Asthma தவிர்த்து COPD அடுத்தது. இதுவும் வந்து பொல்யூஷனால் வருது, ஸ்மோக்கிங்னால வர்றது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இன்றைக்கி ஸ்மோக்கிங் வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து ஸ்மோக்கிங் அதிகமாகிட்டே போகுது. அப்போ ஆக்டிவ் ஸ்மோக்கிங், ஸ்மோக் பண்ணுறவருக்கு பாதிப்பு வரும். பேசிவ் ஸ்மோக்கிங், அவர் எக்ஸேல் பண்ணுறத மற்றவங்க இன்ஹேல் பண்ணால் அதனாலையும் பாதிப்பு வரும். ஸோ இந்த சிஓபிடிங்கிற பிரச்சனையும் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இதை தவிர்த்து இன்ஃபெக்ஷனால் வர்ற நுரையீரல் நோய்களும் அதிகமாகிட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நிமோனியா, வைரஸ்னால, பாக்டீரியானால. இப்போ கூட அந்த கோவிட் வந்தது வந்து நுரையீரலை தான் பாதித்தது அதிகம். ஸோ இந்த மாதிரி புது வைரஸஸ், புது பாக்டீரியாஸ், இந்த பாக்டீரியா வந்து எதிர்சக்தி உள்ள பாக்டீரியா நிறைய வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நுரையீரல் நிறைய பாதிக்குது. தொழில் சார்ந்த நுரையீரல் நோய்களும் அதிகமாகிட்டு இருக்குது இப்போ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிரானைட் பாலிஷ் பண்ணுறவங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு வரும். பெயிண்டிங், வெல்டிங் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நுரையீரல் பாதிக்கும். ஏன்னா அதில் புகை நிறைய எக்ஸ்போஸ் ஆவாங்க. ஸ்ட்ராங் ஸ்மெல் உள்ள எதுவுமே நுரையீரலை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி தொழில் சார்ந்த நுரையீரல் நோய்களும் இப்போ அதிகமாகிட்டு இருக்குது. அதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ்ன்னு நுரையீரல் தழும்பாறுது. இந்த நோய் இப்போ ரொம்ப அதிகமாக கண்டுபிடிக்கிறோம். தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் உலகம் முழுக்க இந்த நோய்கள் அதிகமாகிட்டு இருக்குது. இதுவும் பல காரணங்களால் வருது. கனெக்டிவ் டிஷ்யூ டிசார்டர்னு இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நுரையீரல் பாதிப்பு வரும், அதனால வருது. சில டைம் அன்னோன் காஸ், இடியோபதிக், என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியறதில்ல இன்னும் கூட, அவங்களுக்கும் இந்த மாதிரி நுரையீரல் தழும்பு நோய் அதிகமாகிட்டு இருக்குது. நுரையீரல் கேன்சரும் அதிகமாகிட்டு இருக்குது. எப்படி மற்ற கேன்சருக்கு அதிகமாகிற மாதிரி நுரையீரல் கேன்சர் இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்குது. சின்ன வயசுலேயே இப்போ நுரையீரல் கேன்சர் பார்க்குறோம். முன்னாடிலாம் கேன்சர்னால் ஒரு 70 வயசு 80 வயசுல தான் கேன்சருங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நுரையீரல் கேன்சர் வந்து 30 வயசு 40 வயசில் வருது. அது probably exposure to dust, smoke தவிர்த்து பிளாஸ்டிக்ஸ். நம்ம நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். ஒருத்தர் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு கிரெடிட் கார்டு அளவு உள்ள பிளாஸ்டிக்கை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்கிறது ரீசெண்டாக ஒரு ஸ்டடியில் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அவ்வளோ பிளாஸ்டிக் நம்ம உள்ளே தள்ளுறோம். வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைங்களில் ரத்தத்தில் வந்து பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ் இருக்குது. இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து கேன்சர், இந்த ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் அதிகப்படுத்துங்கிறது ஒரு ஸ்டடி காமிக்குது. அதனால் இதெல்லாம் பல காரணங்களால் இன்றைக்கி நுரையீரல் கேன்சரும் அதிகமாகிட்டு இருக்குது.
இதுதான் அப்படின்னு தனியா நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. இந்த காரணத்தாலன்னு வரதுனால அந்த காரணத்த நம்ம இது பண்ணலாம். ஆனா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத காரணங்கள் இருக்கு. இப்போ வந்து மேஜரா நீங்க சொன்னது ஆஸ்துமா அண்ட் ஸ்மோக்கிங்னால. ஸோ இத நம்ம என்ன மாதிரி வந்து நம்ம லங்ஸ வந்து அதுலருந்து சேஃபா வச்சுக்க முடியும் டாக்டர்?
ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு ஒரு அறிகுறி இருக்கும், மூச்சு வாங்குறது. நுரையீரலில் காமன் சிம்டம்ஸ் என்னென்னா இருமல் முதல்ல, அப்புறம் மூச்சு வாங்குறது, பிரெத்லெஸ்னஸ். அப்புறம் ஒரு சில பேருக்கு அந்த மியூசிக்கல் நாய்ஸ் கேட்கும், வீசிங் மாதிரி. அப்புறம் செஸ்ட் டைட்னஸ் இருக்கும், நெஞ்சு இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது சிம்டம் இருந்தால் அது ஆஸ்மா இல்லாட்டி COPD க்கு ஒரு அறிகுறியாக இருக்கும். COPD யில் எக்ஸ்ட்ராவாக இருமுனா சளியும் நிறைய வரும். ஆஸ்மாவில் ட்ரையாக தான் இருக்கும், COPD யில் சளியும் நிறைய வரும். ஏன்னா ஸ்மோக் பண்ணனால நுரையீரல் இருக்க மியூக்கஸ் கிளாண்ட்லாம் பெருசாக இருக்கும், அதனால் சளியும் நிறைய வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அறிகுறி ஒருத்தருக்கு இருந்தால் அது நுரையீரல் பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். மூச்சு வாங்குறதெல்லாம் நுரையீரல் பிரச்சனையோ இருதய பிரச்சனையோ இருக்கலாங்கிறத சொல்ல முடியாது. சிஸ்டமிக் காஸ்லேயும் மூச்சு வாங்கலாம், ஒரு அனிமியானாலையும் மூச்சு வாங்கலாம். பட் ஒருத்தருக்கு வந்து இருமல் இருக்குது தொடர்ச்சியாக, இல்லை மூச்சு வாங்குது, இல்லாட்டி நுரையீரலுக்குள்ளே சத்தம் கேட்குது, இல்லாட்டி நெஞ்சு இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குது, படி ஏற முடியல, இந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக அது வந்து இருதயமோ இல்லாட்டி நுரையீரலோ பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நுரையீரலில் பாதிப்பு இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில பரிசோதனைகள் பண்ணணும்.
ஓகே. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் நம்ம அப்போலோல பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர்?
இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம நோயை கன்ஃபார்ம் பண்ணணும். நோயை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் தேவைப்படும். ஒரு ரத்த டெஸ்ட்டு, ஈஸ்னோஃபில் அதிகம் இருந்தால் மூச்சு வாங்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு பேசிக் பிளட் டெஸ்ட் தேவைப்படும். கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ரே தேவைப்படும். எக்ஸ்ரேல வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நுரையீரல் வந்து இது வெறும் அலர்ஜினால் வரதா இல்லாட்டி இன்ஃபெக்ஷனால் வரதான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் இது வந்து ஆஸ்கல்டேட் பண்ணுறப்ப சில சத்தங்கள் கேட்டுச்சுன்னா அப்போ பல்மரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் தேவைப்படும். அது வந்து நுரையீரல் எவ்வளோ வேலை செய்யுதுன்னு பார்க்குறேன். எப்படி ஒரு இசிஜி வந்து இருதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு காமிக்குதோ அதே மாதிரி இந்த பிஎஃப்டி வந்து நுரையீரல் எவ்வளோ வேலை செய்யுதுன்னு காமிக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டும் தேவைப்படும். ஒரு சில பேருக்கு ஃபெனோன்னு ஒரு டெஸ்ட்டு தேவைப்படும். அது மூச்சு குழாய்க்குள்ளே இருக்க வீக்கத்தை காமிக்கும். ஸோ அந்த மாதிரி வீக்கம் இருக்குதான்னு பார்க்குறதுக்கு இந்த டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் பேசிக் இன்வெஸ்டிகேஷன். ஒரு சில பேருக்கு எக்ஸ்ரேல பிரச்சனை இருந்தால் அப்போ அதை தாண்டி சில டைம் வந்து என்ன உறுதிப்படுத்துறதுக்கு சிடி ஸ்கேன் தேவைப்படலாம். அப்போ அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும். ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் சில டைம் கட்டி இல்லாட்டி நிமோனியா இருந்தால் பிராங்கோஸ்கோப்புன்னு நுரையீரலுக்குள்ளே டியூப் போட்டு உள்ளேருந்து சத பரிசோதனை எடுக்கிற மாதிரி தேவைப்படும். ஸோ அது அடுத்தடுத்த ஸ்டேஜ். ஸோ எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் தேவைப்படாது. பட் ஒருத்தருக்கு எது தேவைங்கிறத கண்டுபிடிச்சி முறையாக அதை பண்ணாதான் நோயை சரியாக கண்டுபிடிக்க முடியும். ஒன்ஸ் நோயை சரியாக கண்டுபிடிச்சா அப்புறம் அதற்கான வைத்தியம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்மானா நம்ம இன்ஹேலர் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். COPDயில் இன்ஹேலர் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி 24 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி ஒரே ஒரு இன்ஹேலர் போட்டால் போதும், 24 ஹவர்ஸ் வேலை செய்யும். 3 மருந்து அந்த ஒரு இன்ஹேலர்லேயே இருக்குது. அந்த மாதிரிலாம் இன்றைக்கி மருந்து நிறைய வந்துருச்சு. சூப்பர் மெடிசன்ஸ் இந்தியாவில் கிடைக்கிது. பட் அதுக்கு நோயை கன்ஃபார்ம் பண்ணி ஒழுங்காக டயக்னோஸ் பண்ணி ஒழுங்காக ட்ரீட் பண்ணணும்.
ஓகே. இப்போ வந்து ட்ரீட் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல டாக்டர். அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு, லைஃப் லாங் நம்ம கன்டின்யூ பண்ணணுமா? அதுக்கப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் அவங்க நார்மலா இருக்க முடியுமா?
ஒரு ஆஸ்மா, ஒரு COPD அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து இன்ஹேலர் யூஸ்வலாக ஆரம்பிச்சு விடுவோம். பட் மருந்து மாத்திரம் வைத்தியம் இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க வந்து ட்ரிகர்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்மான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தூசி, புகை, சாம்பிராணி, ஊதுபத்தி, சேக்காத்தூள், சில்லுன்னு காற்று, குளிர்ச்சியான பொருட்கள், ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்மெல் உள்ள எதுவுமே, பர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே, ரொம்ப புளிப்பான ஃபுட்டு, இதெல்லாம் காமன் ட்ரிகர்ஸ். இதெல்லாம் ட்ரிகர்னு சொல்லுவோம் ஒருத்தருக்கு. ஸோ ஒருத்தருக்கு பிரச்சனை வருதுன்னா ஃபஸ்ட்டு ட்ரிகர் வரும், ட்ரிகர்னால ப்ராப்ளம் வரும், அப்புறம் அந்த ப்ராப்ளத்தை ட்ரீட் பண்ணுறோம். இப்போ அந்த ட்ரிகரை அவாய்ட் பண்ணிட்டா ப்ராப்ளமே வராது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ட்ரிகர்ஸ் அவாய்ட் பண்ணணும், அப்புறம் அந்த ப்ராப்ளமை ட்ரீட் பண்ணணும். மூணாவது வந்து எக்ஸசைஸ். இன்றைக்கி வந்து எக்ஸசைஸுங்கிறது எப்படி ஆகிப்போச்சுன்னா, நம்ம நாட்டை பொறுத்தளவு ஒருத்தருக்கு வந்து பிபி வந்துனாலோ சுகர் வந்தாலோ ஒரு 40 வயசை தாண்டினாலோ எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லாட்டி எக்ஸசைஸே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு தப்பான கான்செப்ட். வெளிநாடுகளில் நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். காலையில் நீங்கள் ஹோட்டல் ஜன்னல் திறந்து வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிட்டு இருப்பாங்க எல்லோரும் பீச் ஓரமாக. அவ்வளோ பேரும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒபிசிட்டி ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்துட்டு இருக்குது உலகம் முழுக்க. இந்தியாவிலையும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். நுரையீரலுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம்.
ஓகே. இந்த லங் டிசீஸ் வந்து எந்த ஏஜ் கேட்டகரி பீப்பிள்க்கு அதிகமா வருது? எதனால டாக்டர் வருது?
எல்லா கேட்டகரியும் வருது. பிறந்த குழந்தைக்கு கூட இன்றைக்கி ஆஸ்மா வருது. சைல்டுஹுட் ஆஸ்மா இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ லங் டிசீசஸ் குழந்தைங்களை பாதிக்குது. அடல்ட்ஸில் வந்து ஸ்மோக்கிங்னாலையும் வைரல் இன்ஃபெக்ஷன்னாலையும் பாக்டீரியானாலையும் பாதிப்பு வருது. எல்டர்லியில் ஒன்ஸ் அகேன் COPD அதிகம் வருது. ஸோ இன்றைக்கி நுரையீரல் பாதிப்பு கூடிக்கிட்டே போகுது.
அதுக்கு ரீசன் என்ன டாக்டர்?
ரீசன் வந்து பல காரணங்கள். காமன் வந்து நம்ம ரெண்டு முக்கியமானது. ஒன்று வந்து பொல்யூஷன், புகை, தூசி இதெல்லாம் அதிகமாகிட்டே போகுது. வாகனங்கள் பெருகிட்டே போகுது. அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலே பண்ணல. அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது க்ரீனரிஸை ஃபுல்லாக அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் வார்மிங், ஏர்த் வந்து வார்ம் ஆகுது. அதில் கிளைமேட் சேஞ்ச் நிறைய வருது. அது நுரையீரலை பாதிக்குது.
ஓகே டாக்டர். இப்ப ஸ்மோக்கிங் வந்து மேஜரா சொல்றீங்க. ஸ்மோக்கிங்னால என்னென்ன மாதிரியான லங் டிசீஸ்லாம் வருது?
ஸ்மோக்கிங் பல லங் டிசீஸ் வருங்க. ஒரு சிகரெட்டில் வந்து 750 நச்சுப் பொருட்கள் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு இன்ஹேல் பண்ணிங்கன்னா 750 நச்சுப் பொருட்களும் உள்ளே போகுது.
ஒருத்தர் ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, அவர் ஸ்மோக்கிங் குவிட் பண்ணார்னா 10 வருஷம் அதோட எஃபெக்ட் இருக்கும். 10 வருஷம் கழிச்சு தான் அவர் நான் ஸ்மோக்கர். அது வரைக்கும் அவர் ஸ்மோக்கர்னு தான் சொல்லுவோம். நான் விட்டு 5 வருஷம் ஆச்சுன்னா கூட அவர் ஸ்மோக்கர் தான். அவ்வளவு கெட்ட விளைவுகள் நுரையீரலில் உண்டு பண்ணும். நுரையீரலில் பல பாதிப்புகள் வரும் ஸ்மோக்கிங்னால. சாதாரண ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி COPDங்கிற நோயில் ஆரம்பித்து கேன்சர் வரைக்கும் எல்லாமே இது பாதிப்பு வரும். இந்த ILD தழும்பு ஆறது ஸ்மோக்கிங்கில் காமன், ஆஸ்மா ஸ்மோக்கிங்கில் காமன். இன்றைக்கி ஸ்மோக் பண்ணாருன்னா பின்னாடி அவருக்கு ஆஸ்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மோக் பண்ணிவிட்டு எக்ஸேல் பண்ணால் குழந்தைங்களுக்கு ஆஸ்மா வரும். ஏகப்பட்ட பாதிப்பு நுரையீரல்.
டாக்டர், இப்ப ILD அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்களா? அப்படின்னா என்ன டாக்டர்?
ILDங்கிறது இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ். இப்போ நுரையீரலில் பாதிக்கக்கூடிய நோய்கள் வந்து பல இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ நுரையீரல் வந்து நுரையீரல் காற்று போகிற பாதை, நுரையீரல், இரத்த குழாய் மூணு சேர்ந்தது நுரையீரல். ஸோ இப்போ காற்று போகிற பாதையை பாதிக்கிற நோய் தான் ஆஸ்மா, COPD போன்ற பிரச்சனைகள். இப்போ இரத்த குழாயை பாதிக்கக்கூடிய நோய்கள் இருக்குது. நுரையீரலுக்குள்ள இரத்த குழாய்கள், பல்மரி ஹைப்பர் டென்ஷன், நுரையீரலில் இருக்க இரத்த கொதிப்பு ரொம்ப அதிகமாகலாம். இல்லை பல்மரி எம்பாலிசம் சொல்லிட்டு நுரையீரலில் அந்த இரத்த குழாய்க்குள்ளே ரத்தக்கட்டு வரலாம். அது வந்து ஒரு சீரியஸ் ப்ராப்ளம், உயிருக்கு ஆபத்தான நோய். எப்படி ஹார்ட் அட்டாக் வருதோ அதை விட தீவிரமான நோய் இது. அதை சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணாட்டி உயிருக்கு ஆபத்தாயிரும் பல்மரி எம்பாலிசம்ங்கிறது. அப்புறம் நுரையீரல் ஆஸ் சச் பாதை இல்லாமல் நுரையீரல், இந்த நுரையீரலை பாதிக்கக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது. நியூமோனியா இதெல்லாம் அதை தான் பாதிக்கும். இப்போ இந்த இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸுங்கிறது என்னென்னா, நுரையீரல் கடைசியாக போய் காற்று போய் சேர்கிற இடம் வந்து ஆல்வியோலை. அங்கே தான் காற்று ஃபைனலாக போய் சேரும். இந்த ஆல்வியோலையை நிறைய நோய்கள் பாதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வைரஸ் இன்ஃபெக்ஷன், நுரையீரலில் நீர் சேரும், இருதயம் சரியாக வேலை செய்யாட்டி அதெல்லாம் இந்த ஆல்வியோலையில் தான் போய் சேரும். அதனால தான் ஈஸியாக அவங்களுக்கு உடனே மூச்சு வாங்கும். ஏன்னா ஃபைனலாக காற்று போய் சேர்கிற இடம் அதான். அங்கே இருந்தால் அது வந்து ரத்த குழாய்க்கு போகணும். இந்த ஆல்வியோலைக்கும் ரத்த குழாய்க்கும் நடுவில் தழும்பாகிறது தான் இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ். அது வந்து நுரையீரல் தழும்பு நோய். எப்படி ஒரு காயம் பட்டால் தழும்பாகுதோ அதே மாதிரி நுரையீரல் தழும்பாகும். அப்போ தழும்பாகிறப்ப அவங்களுக்கு வந்து காற்று வேணுங்களவு ஆக்சிஜன் கிடைக்காது. ஆனால் ஆக்சிஜன் கடகடன்னு குறைஞ்சிரும், ரொம்ப மூச்சு வாங்கும். அது வந்து பல காரணங்களால் வருது. அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை ட்ரீட் பண்ணால் நோய் ப்ரொக்ரஸ் ஆகிறத நம்ம தடுக்க முடியும்.
ஓகே டாக்டர், இப்ப இந்த நுரையீரலை எப்படிலாம் பலப்படுத்த முடியும்?
நுரையீரல் பலப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன், அப்புறம் எக்ஸசைஸ். ப்ரிவென்ஷன் வந்து ஸ்மோக்கிங் குவிட் பண்ணணும், அட்மாஸ்பியர் பொல்யூஷன் குறைக்கணும், இன்னும் க்ரீனரிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், நம்ம அட்மாஸ்ஃபியரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். இது வந்து பேசிக் இது. செகண்ட் வந்து நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தால் அதை ட்ரீட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்மா இருந்தால் நம்ம அரைக்குறையாக வைத்தியம் பண்ணிவிட்டு விட்டுடுறோம், நல்லாயிருச்சுன்னு. அப்படி பாதியில் விடக்கூடாது, ஒழுங்காக வைத்தியம் பண்ணணும். மூணாவது இம்ப்ரூவ் பண்ணணும். நுரையீரல் வேலை செய்கிறதுக்கு முக்கியமானது நுரையீரல் நல்லா இருக்கணும். அப்புறம் இந்த தசைகள், நம்ம நெஞ்சில் இருக்க தசைகள், முதுகில் இருக்க தசைகள், கையில் இருக்க தசைகள், இது எல்லாமே வந்து நுரையீரல் வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ இந்த தசைகளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வழி பண்ணணும். அதுக்கு பெஸ்ட்டு வந்து ஸ்விம்மிங். நீச்சல் தான் நுரையீரலுக்கு மிக சிறந்த எக்ஸசைஸ். ஸ்விம்மிங் தெரியாட்டி ரெகுலராக ரன் பண்ணுறது, ஜாக் பண்ணுறது ரொம்ப நல்லது நுரையீரலுக்கு. அப்புறம் ரீஹேபிலிட்டேட் பண்ணணும் நுரையீரலை. அதுக்கு வந்து ஒவ்வொரு தசையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ நெஞ்சில் இருக்க தசைகள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. கையில் இருக்க தசைகள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. காலுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணோன்னா அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறப்ப நுரையீரல் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். அது பேர் பல்மனரி ரீஹாபிலிட்டேஷன்.
Okay doctor. இப்ப வந்து கார்ஸ்க்குலாம் வந்து B6 அந்த மாரி நெறைய நார்ம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காக. இதுக்கும் நுரையீரல் டிசீஸ்க்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக இந்த மாதிரி நார்ம்ஸ் கொண்டு வர்றது நல்லது. அது வந்து கார்லேருந்து வர பொல்யூஷனை குறைக்கும். அப்படி அந்த புகை குறையிறப்ப நம்ம இன்ஹேல் பண்ணுற புகையும் குறையும். அது டைரெக்டாக நம்ம நுரையீரலையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay doctor. இப்ப வந்து யங் ஜெனரேஷன் முதலா வந்து பேரண்ட்ஸ் மட்டும் தான் பார்த்தோம். ஆனா இப்ப யங் ஜெனரேஷன்ல நெறைய டிவோர்ஸ் கேஸஸ் வரைக்கும் போற விஷயம் அப்படின்னா இந்த கொறட்டை தான். ஏன்னா அத வச்சு படமெல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷனோ இல்ல கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க முடியும் அப்படின்னு ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குங்களா? கொறட்டை.
ஸ்னோரிங் வந்து ஒரு பெரிய வியாதி. நிறைய பேர் வந்து கொரட்டை விட்டு தூங்குறான், நல்லா தூங்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தப்பு. ஸ்னோரிங் வந்து வியாதி. அது நார்மலாக ஸ்னோர் இருக்கக்கூடாது. நம்ம எவல்யூஷனில் இந்த ஸ்னோரிங் வந்துருச்சு. அதில் ரெண்டு காரணம் முக்கியமானது வந்து இயற்கையிலே நம்ம தாடை காற்று போகிற பாதை வந்து குறுகலாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஸோ ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆனால் பயங்கரமாக கொரட்டை விடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அந்த பாதை குறுகி இருக்கிறனால அது கொரட்டை வரும். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அதை தாடை பாதையை சரி பண்ணுறதுக்கு வழி பண்ணணும். நிறைய வழிகள் இருக்குது. பட் அதை விட 95% காரணம் வந்து வெயிட், ஒபிசிட்டி. ஃபுட்டு நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வெரைட்டி இருக்குது. பிரியாணி வந்து ராத்திரி 3 மணி 4 மணிக்கு போனாலும் பிரியாணி கிடைக்குது. ஸோ லேட் நைட்டு ஃபுட்டு சாப்பிட்றது வந்து ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இப்போ. ஸோ எல்லோரும் போய் ராத்திரியில் போய் நல்லா வயிறு முட்டை பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக போய் படுத்து தூங்கிடுறாங்க. அது அவ்வளவும் கொழுப்பாக நம்ம உடம்புல உட்காரும். இந்த கொழுப்பு எப்படி வயிறில் உட்காருதோ அதே மாதிரி அதே கொழுப்பு வந்து காற்று போகிற பாதையில் போய் படியும். அப்போ அந்த காற்று போகிற பாதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறுகும். குறுகிறப்ப எப்படி விசில் ஊதுனா சத்தம் கேட்குதோ அதே மாதிரி அந்த சின்ன பாதை வழியாக காற்று போக வழி இல்லாமல் போகிறதுப்ப நம்மளுக்கு அந்த சாஃப்ட் பேலட்டோட வைப்ரேஷன் தான் கொரட்டை. ஸோ இது வந்து கொரட்டையாக இருக்கும். அப்புறம் கொரட்டை சத்தம் கூடிக்கிட்டே போகும். ஒரு சில பேருக்கு என்ன ஆயிரும், ரொம்ப பாதை குறுகிருச்சுன்னா அந்த மூச்சு குழாயே மூடிடும் ராத்திரி தூக்கத்தில். அப்போ நுரையீரலுக்குள்ளே காற்று போகாது, மூளைக்கு காற்று போகாது. மூளை வந்து முழிச்சு முழிச்சு தூங்கும். ஒரே ராத்திரியில் வந்து 100 தடவை முழிச்சு தூங்கும். 100 தடவை உங்களை தட்டி எழுப்புறதுக்கு ஈக்குவல் ஆயிரும் அது. அப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே டயர்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, பகலில் தூக்கம் வரும். ஸோ அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இது வந்து இருதயத்தை பாதிக்கும், ஹார்ட் அட்டாக் வரும், இரத்த கொதிப்பு வரும், ஆண்களுக்கு ஆண்மை குறைவு வரும்.
டயபிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணும். மெட்டபாலிக் டிசீசஸ் நிறைய உண்டு பண்ணும். ஸோ இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இந்த ஒபிசிட்டினால வரும். அது மக்களுக்கு புரியறதில்ல. இதனால தான் அந்த டைவர்ஸ் எல்லாம் வருது. ஸோ கண்டிப்பாக ஒபிசிட்டி வந்து பல வியாதிகளுக்கு பேஸ் வந்து ஒபிசிட்டி தான். ஸோ இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஃபுட்டை ஹெல்த்தியாக்கி, இந்த அன்வான்ட் அன்ஹெல்த்தி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் இன்டல்ஜ் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு நாளோ ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்றதுல தப்பு இல்லை. பட் ஆனால் ஓவர் ஈட்டிங் ரெகுலராக எடுத்து எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்து இந்த மாதிரி வெயிட் கெயின் பண்ணுறது கண்டிப்பாக அது வந்து நுரையீரலை பாதிக்கும்.
Okay doctor. இந்த ஜென்ரேஷன்ல வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரஷன் இது வந்து ரொம்ப காமனா யூஸ் பண்ற டெர்ம்ஸ். இப்ப நீங்க வந்து லங் டிசீஸ்ல நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த 2க்கும், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதும், இல்ல டிப்ரஷனுக்கும் லங் டிசீஸ்க்கும் ஏதாவது கனெக்ஷன் உண்டா?
கண்டிப்பாக கனெக்ஷன் இருக்குது. இப்போ சிம்பிள் ஆஸ்மாவே வந்து சைக்கோசோமேட்டிக் டிசார்டர். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தால் வீசிங் வரும். ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருந்தால் வீசிங் வரும். ரொம்ப சந்தோஷமாக சிரித்தா வீசிங் வரலாம். ஸோ ஆஸ்மாவே இந்த ரெண்டுமே பொட்டன்ஷியேட் பண்ணும். அதே ஸ்ட்ரெஸ்ஸும் வெயிட் கெயின் ஆகிறப்ப ரொம்ப காமன். இது வந்து பல உறுப்புகளையும் பாதிக்கும். நுரையீரலை பாதிக்கிற மாதிரி இருதயத்தை பாதிக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரியில் பிரச்சனை வரும். ஃபர்டிலிட்டி பிரச்சனை வரும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ அதனால் யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுற கற்றுக்கணும். எதுனாலும் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ப்ராப்ளம் தான் லைஃப் வந்து it's going to be not a bed of rose. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுற தைரியமும் இதுவும் சின்ன வயசுலேருந்தே வரணும். ப்ராப்ளி ஓவர் ப்ரொடெக்ட் பண்ணுறோம் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எங்களை வளர்க்கல. இப்போ ஓவர் ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால ப்ராப்ளி இது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒன்ஸ் அகெயின் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப வந்து நான் திருப்பி திருப்பி அதான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். எக்ஸசைஸ் பண்ணுறப்ப நிறைய ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்னு இருக்குது உடம்புல. செரட்டோனின் இந்த மாதிரி நிறைய இருக்குது உடம்புல. அதெல்லாம் ரிலீஸ் ஆகும். அப்போ எக்ஸசைஸ் வந்து உடம்ப குறைக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, உங்கள் உடம்புல ஹாப்பி ஹார்மோன்ஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். ஸோ எக்ஸசைஸ் வந்து நிறைய வகையில் ஹெல்ப் பண்ணும்.
Okay doctor. So நேயர்களுக்கு நீங்க ஏதாவது விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கு ஒரு நுரையீரல் பிரச்சனை இருந்தால் சரியான மருத்துவரை அணுகி அதை ஒழுங்காக சரி பண்ணுங்கள். செல்ஃப் ட்ரீட் பண்ணாதீங்க. கூகுள் பண்ணி பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணியெல்லாம் ட்ரீட் பண்ணாதீங்க. மருத்துவரை அணுகி அவங்க சொல்கிறபடி கேளுங்க. செகண்ட் வந்து உங்கள் டயட்டு, உணவே மருந்து. அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். At least 6 days a week நீங்கள் உங்கள் என்ன உள்ளே போகுதுங்கிறத கான்ஷியஸாக இருந்தீங்கனாலே பாதி பிரச்சனை சரியாயிரும். தேர்டு வந்து எப்படி உணவு முக்கியமோ அந்த அளவு எக்ஸசைஸ் முக்கியம். திருப்பி திருப்பி அதுக்கு தான் நான் வருவேன். ஸோ ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது மூணையும் ஒழுங்காக பண்ணிங்கன்னா you can lead a healthy life.
Doctor, இப்ப இந்த ஆஸ்துமாக்கு வந்து மீன் முள் முழுங்குறது, இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் ஊர் பக்கம் எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நார்மலா? அது பண்ணலாமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
இல்லை, அதெல்லாம் ப்ராப்ளி பிளேசிபோ தான். எந்த ட்ரக்கு கொடுக்குறதும் ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி இருக்கணும். அது வந்து ஹியூமன் ரேஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதான்னு ஒரு ஸ்டடி பண்ணி, அப்புறம் அனிமல் ஸ்டடி பண்ணி, ஹியூமன் ஸ்டடி பண்ணி, இவ்வளோ பல ட்ரையல்ஸ் தாண்டி தான் ஒரு மருந்து வந்து மார்க்கெட்டுக்கு வருது.
அது takes a very long time. ஒரு மெடிசின் வந்து தயார் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது நம்ம நினைக்கிற மாதிரி. அது எவ்வளோ இடர்கள் தாண்டி கடைசியில் கிளியரன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் மார்க்கெட்டில் வந்து மக்களுக்கு கிடைக்குது. இந்த நேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எந்த ட்ரையலும் கிடையாது. அவங்களே தயார் பண்ணுறாங்க, அவங்களே கொடுக்குறாங்க. ப்ராப்ளி நம்ம ஒரு நம்பிக்கையோடு அதை எடுக்கிறனால நம்ம நம்பிக்கைங்கிறது அங்கே பெருசாகி சரியாகிடுது. அது அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ட்ரையல்ஸ் எல்லாம் பண்ணாமல் நேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் ஏதோ ஒரு சிரப்பை எடுக்கிறதோ, யாரோ கொடுக்குறத முழுங்குறதோ கண்டிப்பாக கெடுதல் உண்டு பண்ணலாம். அதனால் அதை வந்து தவிர்ப்பது நல்லது. இப்போ நான் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன்னா, இந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் காமிச்சு இது எந்த மருந்துன்னு கேட்கலாம். ஏன்னா அதில் என்ன மருந்துன்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கனாலும் அவங்களுக்கு அது என்ன மருந்துன்னு தெரியும். இல்லாட்டி ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி என்ன மருந்துன்னு கண்டுபிடிச்சிடலாம். வேற நானே தயார் பண்ணி ஒரு சிரப்பு உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன கொடுக்குறேனே உங்களுக்கு தெரியாது, அதை கண்டும் பிடிக்க முடியாது. அது நல்லது கிடையாது. சில டைம் கெடுதல் உண்டு பண்ணலாம். நிறைய டைம் நாங்கள் எங்கள் அப்போலோவில் அந்த மாதிரி நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் எடுத்து கிட்னி ஃபெயில் ஆகி இதெல்லாம் நிறைய பார்க்குறோம். ஹெவி மெட்டல்ஸ் நிறைய இருக்கும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது என்றைக்கும் நல்லது.